அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மார்கழியின் பதினாறாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் பதினாறாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய வாயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை ரொம்ப அற்புதமா பாடியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். இன்றைக்கு இந்த பாடல் அமைந்தது மிகவும் சிறப்பான ஒன்று. ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாசுரத்திலும் மக்களுக்கு தேவையான ஏதோ ஒரு கருத்தை பதிவு செய்து கொண்டுதான் வந்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு இந்த பாடல்ல சொல்லியிருக்கிற கருத்து நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கருத்து. முதல்ல பாடலுக்கான பொருளை பார்த்துட்டு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்ல வராங்கிற செய்தியையும் பார்ப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய வாயில் காப்பானே. மார்கழி நோன்பு எடுப்பதற்காக வந்த பெண்கள் உறங்குகின்ற பெண்களையும் எழுப்பி நீராடி விட்டு இப்போ யாரை எழுப்ப வந்திருக்காங்கன்னா கண்ணனை எழுப்ப வந்திருக்காங்க. அவர்கிட்ட தானே பறை வாங்கணும், அதனால கண்ணனை எழுப்புவதற்காக வந்திருக்காங்க. முதல்ல யாருக்கிட்ட அனுமதி கேக்குறாங்கன்னா வாயில் காப்பான் கிட்ட. அரண்மனைக்கு வாசல்ல வாயில் காப்பான் இருக்காரு இல்லைங்களா, அவங்க கிட்ட எங்களுக்கு கதவை திறந்து விடுங்க என்று ஆண்டாள் நாச்சியார் கேக்குறாங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, எங்களுக்கெல்லாம் தலைவனாக வீற்றிருக்கக்கூடிய நந்தகோபருடைய அரண்மனையை காப்பவனே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, அழகிய தோரணங்கள் அமைந்த வாயிலை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கின்ற வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். ரொம்ப அழகா இருக்கின்ற இந்த வாச கதவை எங்களுக்காக கொஞ்சம் திறந்து விடுறியா? ஏன் திறந்து விடணும்? கண்ணபிரான் நேற்றே, நென்னலே அப்படின்னா நேற்றே எங்களுக்கு பறை தருவதாக வாக்கு கொடுத்திருக்காரு. அதனால நாங்க எல்லாம் காலையில எழுந்து சுத்தமா நீராடிட்டு இப்போ பறை வாங்குவதற்காக வந்திருக்கோம். அதனால எங்களுக்கு கொஞ்சம் நீ கதவு திறந்து விடுவாயா என்று வாயில் காப்பான் கிட்ட ஆண்டாள் நாச்சியார் கேக்குறாங்க. அடுத்து பாருங்க, தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். நாங்கள் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி உடல் தூய்மை மட்டும் இல்ல அக தூய்மையோடும் கண்ணனை வழிபடுவதற்காக வந்திருக்கோம். கண்ணனை எழுப்பணும், கொஞ்சம் இந்த வாச கதவை திறந்து விடுவீங்களா?
வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். அந்த வாயில் காப்பானை பார்த்து ஆண்டாள் சொல்றாங்க, கண்ணனே எங்களுக்கு பறை தருவதாக சொல்லிட்டாரு, நீங்க வந்து கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லி எங்களை ஏமாத்திராதீங்க. கண்ணனை பார்க்கக்கூடிய புண்ணியத்தையும் அவரிடம் இருந்து பறையை வாங்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடுங்க. கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லி எங்களை ஏமாத்திராதீங்க என்று வாயில் காப்பானிடம் கேட்பதாக இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க. இந்த பாடலின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, யாராவது நம்ம கிட்ட வந்து நான் இந்த தொழிலை தொடங்க போறேன், இதை நான் ஆரம்பிக்க போறேன், இதை செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, இது நஷ்டத்துலதான் போய் முடியும், இதை உன்னால முடிக்க முடியாது என்று எதிர்மறையான வார்த்தைகளை எல்லாம் சொல்லாமல் அவங்க என்ன சொல்ல வராங்க என்பதை முழுமையாக காது கொடுத்து கேட்டு, அது அவங்களால செய்ய முடியாது என்றாலும் அதை எப்படி செய்தால் நன்றாக முடியும், வெற்றிகரமாக முடியும் என்பதை நீ இதிலிருந்து இந்த கொஞ்சம் மாத்தி இப்படி பண்ணினா இது இன்னும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நேர்மறையான வார்த்தைகள்ல பதில் சொல்லணும். அதனாலதான் வந்து ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க, கண்ணனே எங்களுக்கு பறை தரேன்னு சொல்லிட்டான், ஆனா நீ கதவை திறக்காம எங்களை வந்து கஷ்டப்படுத்திராத என்கிறார். மனிதர்களாகிய நாம் எந்த ஒரு சூழலையுமே எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, நேர்மறையான வார்த்தைகளை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அது நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்த அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த காலத்துல எல்லாம் இப்ப கடைகள்ல போய் ஏதாவது ஒரு பொருள் கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப உளுந்து கேக்குறீங்க, அவங்க கிட்ட உளுந்து வந்து இல்லைன்னா உளுந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, ஆஹ் பயிர் இருக்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இதை கேட்பவருக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நாம உளுந்து கேட்டோம், அவரு பயிர் இருக்குன்னு சொல்றாரு, ஏன் இப்படி மாத்தி சொல்றாருன்னு. இதுல ஒரு உள்ளார்ந்த அர்த்தம் இருக்கு. இல்லைன்னு சொல்லக்கூடாது, அது இல்லாமையே போயிடும். அதனால என்கிட்ட உளுந்து இல்லைங்கிறத மறைமுகமாக பயிர் இருக்கு என்று நேர்மறையான வார்த்தைகளை அங்க பயன்படுத்தியிருக்காங்க. உயர்வான எண்ணங்களோடு நல்ல வார்த்தைகளோடு நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும் என்று கூறி மற்றொரு முறை அனைவருக்கும் ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.